வீட்டில் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே இருக்காங்க. அங்கே அந்த காவேரி விஜய் ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, பொங்கல் வரப்போகுது சரியா, பொங்கல் எல்லாமே சூப்பராக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்த உடனே எனக்கு சரியாச்சு, அதனால் இந்த பொங்கலை நல்லா கொண்டாடணும். அது மட்டும் இல்லை, வயிற்றுல குழந்தை வேற இருக்குது, நான் அதை வரவேற்கிற வகையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா காவேரி, உங்கள் அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடு, எல்லாருமே அப்படியே கும்பலாக இருந்து அவ்வளோ சந்தோஷமாக. இங்கே பாரு விஜய், அது மட்டும் இல்லை, நிறைய ப்ரோக்ராம்லாம் இங்கே வைக்கணும். அந்த உரி அடிப்பாங்கல்ல அது, இந்த கயிறு இழுக்கிறது எல்லாமே, பொங்கலுக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ எல்லாமே பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து விளையாடணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. என்ன தாத்தா உங்களுக்கு இவ்வளோ ஆசை இருக்கா? சரி சரி, அப்போ பொங்கலை சூப்பராக விழா மாதிரி கொண்டாடிட வேண்டியதுதான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக இருக்கும்போது சரி பொங்கல் வருது. வந்த உடனே பொங்கல் எல்லாருமே வைக்கிறாங்க. அங்கே எல்லாருமே சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க, அழகாக பண்ணுறாங்க, பொங்கல் எல்லாமே வைக்கிறாங்க. இரு இரு காவேரி, நான் ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வெல்லம் அரிசி எல்லாமே விஜய் போடுறாரு. அப்படியே பொங்கி வருது, பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாஸ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடுறாங்க. சரி பொங்கல் எல்லாருமே சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாருமே பொங்கல் எல்லாம் சாப்பிட்றாங்க. ஸ்வீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம், கயிறு இழுக்கிறது, அந்த விளையாட்டு விளையாடலாமா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி இந்த பக்கம் அத்தனை பேர் போகிறீங்க, இந்த பக்கம் யார் யார் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய், சாரதா அவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆனால் காவேரி மட்டும் நடுவில் நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களால மாசமாக இருக்கிறதுனால அவங்க அந்த விளையாட்டை விளையாடலை. இந்த பக்கம் மலர், கிருஷ்ணா, சிந்து எல்லாருமே இழுக்கிறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே கயிறு இழுக்கிறாங்க. நான் தான் இழுப்பேன், நீ தான் இழுப்ப அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி பார்க்கலாம் யார் தான் இழுக்கிறாங்கன்னு அப்படின்னு காவேரி சந்தோஷமா அப்படின்னு நடுவில் நின்று சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த பக்கம்னு மாற்றி மாற்றி இழுக்கிறாங்க. கடைசியில் விஜய் அவங்க எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஜெயிக்கிறாங்க. போக எல்லாருமே ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. சரி சரி இது முடிஞ்சிட்டா போதுமா, இன்னும் ஒரு அடி இருக்குல்ல, வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கண்ணை கட்டி எல்லாரையுமே அடிக்க வைக்கிறாங்க. ஆனால் அடிக்கவே முடியல. கிருஷ்ணா போகிறாரு, சிந்து போகிறாங்க, எல்லாருமே போகிறாங்க. ஆனால் அதை அடிக்கவே முடியல. அடுத்தது லாஸ்ட்டாக விஜய் போகிறாரு. போன உடனே இங்கே இருக்கு அங்கே இருக்கு இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே விஜய் எட்டி சூப்பராக அடிக்கிறாரு. அப்படியே கொட்டுது எல்லாமே, அந்த காசு எல்லாமே. சூப்பராக ஜெயிச்சிட்ட விஜய் அப்படின்னு தாத்தா பாட்டி எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக கிளாப் பண்ணுறாங்க. சரி அடுத்து என்ன விளையாட்டு விளையாடலாம், அந்த சேரெல்லாம் சுற்றுறோம்ல அந்த விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரெல்லாம் ரவுண்டாக போடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரவுண்டில் அப்படியே சுற்றிட்டே வராங்க. ஒவ்வொரு சேராக எடுத்துகிட்டே இருக்காங்க. கடைசியில் விஜய் உட்காராரு, அவரும் ஜெயிக்கிறாரு. என்னங்க எல்லாத்துலேயும் நீங்களே ஜெயிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஆ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நான் ஜெயிக்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், என் புருஷன் எப்படி தெரியுமா சூப்பர், அவர் விளையாடுறதுல எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு இருப்பார் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டு ஆமாம் ஆமாம் என் பேரன் சூப்பர் அப்படின்னு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சந்தோஷமாக சொல்கிறாங்க.